Kpy Bala petrol பங்க்ல ஒரு பையன் வந்து பெட்ரோல் போட்டுட்டு இருக்காங்க. அங்கே பெட்ரோல் பங்க்ல வீடியோ எடுக்கிற ஒருத்தவங்களை பார்த்துட்டு இந்த கேமரா எவ்வளோ அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே அந்த கேமரா வச்சுருக்கவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கேமராவோட விலை வந்து 46,000. உடனே அந்த பெட்ரோல் பங்க்ல இருக்க அந்த பையன் இருக்காங்க இல்லையா, ரொம்ப சிரிச்சுக்கிட்டே 46,000 ரூபாயா, எங்கள் வீட்டில் ஒரு 10,000 ரூபாய் பைக் வாங்கவே பணம் தர மாட்றாங்க, இன்னும் கொஞ்ச நாள் ஆனால் சைக்கிள் கூட வாங்க முடியாது போல இருக்கு, இவ்வளோ நிலைமை மோசமாக இருக்குது, நீங்கள் 46,000 ரூபாயில வந்து கேமரா வச்சுருக்கீங்க அப்படின்னு சோகம் கலந்த தன்னோட வருத்தத்தை வந்து கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. அந்த வீடியோ வந்து இணையதளம் முழுக்க ட்ரெண்ட் ஆச்சு. ஒருத்தவங்கள்ட்ட இல்லாமல் ஒரு பொருள் இல்லாமல் இருக்கும்போது வர வலி இருக்குல்ல, முக்கியமாக அந்த 18 to 21 நம்மக்கிட்ட பைக் இல்லையே, நம்மக்கிட்ட நல்ல ஃபோன் இல்லையே, நம்மக்கிட்ட நல்ல ட்ரெஸ் இல்லையே அப்படின்ற ஒரு பெயின் இருக்குல்ல, அந்த பெயினை வந்து வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அதுக்காக நம்ம எல்லாருக்கிட்டையும் எப்பயும் சொல்லி அழுதுகிட்டே இருக்க மாட்டோம். பட் அது இல்லைன்னா, அந்த பொருள் நமக்கு இல்லைன்னா நம்ம மனசுக்குள்ளே ரொம்ப வலி அதிகமாக தான் இருக்கும். அந்த மாதிரி தான் அவங்களோட வலி ரொம்ப ஏக்கமாக வெளியே வந்திருந்தது. ஸோ எல்லாரும் அதை பார்த்தாங்க. இந்த வீடியோ வைரல் ஆனதுமே நம்ம KPY Bala அவங்களும் பார்த்துருப்பாங்களோ என்னமோ தெரியல, உடனே ஏதாவது பண்ணணும்னு நினச்சிட்டு அவங்களுக்கு ஒரு புது பைக் வாங்கிட்டு வந்துட்டு பெட்ரோல் பங்க்லேயே கொடுத்துட்டு அவங்கள டைட்டாக ஒரு ஹக் பண்ணிட்டு ஒரு கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டு போயிருக்காங்க. இந்த மனசு யாருக்கு வரும்? உண்மையாலுமே இவர் தான் கடவுள் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது KPY Bala பண்ணுற எல்லா செயல்களுமே. போன வாரம் கூட ஒரு மாற்றுத்திறனாளி ரொம்ப உடல்நல குறைவுகளால் இருக்காங்க. ஒரு கடைக்கு போகணும், இல்லை ஒரு ஹாஸ்பிட்டல் போகணும், இல்லை எங்கேயோ போகணும் அப்படின்னா அவங்க வந்து ஆட்டோவுக்கு ஸ்பெண்ட் பண்ணணும், அப்படி இல்லைன்னா யாராவது ஹெல்ப்புக்கு கூப்பிடணும் 2-3 பேரை. அவங்களுமே நம்ம கூப்பிட்ட நேரத்துக்கு வந்துடுவாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக வரமாட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் அவரோட தேவையை உணர்ந்து தேவையை புரிஞ்சுக்கிட்டு KPY Bala வந்து ஒரு 3 வீலர் ஸ்கூட்டி வாங்கிட்டு போயிட்டு அவங்க வீட்டில் கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணுறாங்க. அதை வாங்கின அந்த மாற்றுத்திறனாளி இருக்காங்க இல்லையா, அவங்க கண்ணுலேருந்து தண்ணி தார தாரையாக கொட்டுது. அவங்களால நிமிர்ந்து thank பண்ண கூட முடியல. பாலா காலில் விழுந்து கும்பிடுறாங்க. உடனே பாலா இல்லை இல்லை அப்படிலாம் பண்ணாதீங்கன்னு அவங்களுமே கீழே உட்காந்துக்கிட்டாங்க. கீழே உட்காந்துட்டு அவங்க வீட்டில் தண்ணி வாங்கி குடிச்சிட்டு அவங்க கூட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அப்புறமா பாலா போனாங்க. இந்த வீடியோ கூட யூடியூப்ல ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருந்தது. இவரோட அந்த உதவிகள்லாம் பார்க்கும் பொழுது இவர் மனுஷனா இல்லை கடவுளா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஒருத்தவங்க இக்கட்டான சூழ்நிலையில இருக்காங்க, கண்டிப்பாக இவங்களுக்கு உதவி தேவைப்படுது, இவங்களுக்கு இந்த உதவி இருந்துச்சுன்னா அவங்க இந்த லைஃப், அவங்களோட இந்த லைஃப் ஸ்டைல் மாறிடும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு உதவி பண்ணுறாரு இல்லையா.
இந்த மனசை வந்து கடவுளுக்கும் ஒரு படி மேலே அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம சம்பாதிக்கிற பணத்தை நமக்காக நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக ஸ்பெண்ட் பண்ணுறோம், மீதி இருக்க பணத்தை சேவ் பண்ணுறோம். இன்னும் கொஞ்சம் பணம் எக்ஸ்ட்ரா இருக்குன்னா நம்ம குடும்பங்களோட ஒரு லாங் ட்ராவல் போகிறோம், இல்லை குடும்பங்களோட ஃபுட்ஸ் ஹோட்டல் போயிட்டு சாப்பிட்றோம், ஃபன் பண்ணுறோம், இந்த மாதிரி பண்ணுறோம், நல்ல ஃபோன் வாங்கிக்கிறோம், நமக்கான லைஃப் ஸ்டைலுக்கு அந்த பணத்தை யூஸ் பண்ணிக்கிறோம். நம்மக்கிட்ட இருக்கிற பணத்தை இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்து உதவி பண்ணணும்னு நம்ம நினைக்கிறதும் கிடையாது, நம்ம அதை செய்கிறதும் கிடையாது. ஆனால் KPY Bala மட்டும் ஒரு 30 வயசுக்குள்ளே இருக்கிற ஒரு இளைஞன் தனக்காக ஒரு கார் வாங்கியிருக்கலாம், தனக்கு பிடிச்ச ஒரு பெரிய பெரிய ஃபோன் வாங்கலாம், நல்ல விலை உயர்ந்த மொபைல் ஃபோன் வாங்கலாம். ஆனால் அவர் எப்போ சம்பாதிச்சாலுமே எப்போ தன்னோட செலவுகளுக்கு மீதி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குன்னா அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து யாருக்காவது உதவி செஞ்சிடுறாரு. அது மாற்றுத்திறனாளிகளாக இருக்கட்டும், ஏழ்மையான குழந்தைகளாக இருக்கட்டும், உயிரை காப்பாற்றுறதுக்கு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்கறதா இருக்கட்டும், பயிரை காப்பாற்றுறதுக்கு தேவையான திங்ஸ் வாங்கி கொடுக்கறதா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரியான உதவிகள் எல்லாம் பண்ணுறாரு. இவரோட வீடியோஸ் பார்க்கும்போது நம்மளும் நல்லா சம்பாதிக்கணும், நம்மளும் இவரை மாதிரி ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேருக்கு தோணினாலும் இன்னும் சில பேர் வந்து அவர் மேலே சில பேர் வன்மத்தை கக்கிட்டு தான் இருக்காங்க. உதவி செய்கிறத இவன் ஏன் வீடியோவாக போடுறான், இவன் ஏன் வீடியோவாக போட்டு மக்களுக்கு தெரியப்படுத்துகிறான் அப்படின்லாம் கேட்குறாங்க. இது ஒன்றும் ஒரு பெரிய தவறு ஒன்றும் கிடையாது. நான் பண்ணுற மாதிரி நீங்களும் பண்ணுங்க, நான் பண்ணுற உதவி மாதிரி உங்களாலேயும் யாராவது ஒரு ஆளுக்கு உதவி பண்ண முடிஞ்சால் செய்யுங்க அப்படின்றதுக்காக கூட இருக்கலாம் இல்லையா? ஒருத்தவங்க முன்னாடி போயிட்டு இருக்காங்க, ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கு பார்த்து பார்த்து உதவி பண்ணுறாங்கன்னா அவங்கள கிரிட்டிசிசம் பண்ணுறதும் கடவுளை குறை சொல்கிறதுக்கும் சமம் தான். முக்கியமாக KPY பாலாலாம் வந்து கிறிஸ்டியனில் ஒரு வேத வசனம் ஒன்று இருக்குது, ஏழைகளுக்கு கடன் கொடுக்கிறவன் வந்து கடவுளுக்கே கடன் கொடுக்கிறவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஏழைகளோட உதவி, ஏழைகளோட தேவைகளுக்கு யாரெல்லாம் உதவி செய்கிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து கடவுளுக்கே கடன் கொடுக்குற லிஸ்ட்ல இருப்பாங்களாம். ஸோ அவங்க ரொம்ப பிளெஸ்டான பீப்புள். அந்த மாதிரி தான் KPY Bala அவங்களும். KPY Bala இன்னும் நிறைய ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா அவருக்கு நிறைய சான்சஸ் வரணும், நிறைய அவர் லைஃப்பில் சக்ஸஸ் ஆகணும், நிறைய அவர் உயர்ந்துக்கிட்டே இருக்கணும். இதெல்லாம் பண்ணாருன்னா அவர் நிறைய உதவிகளை ஆட்டோமேட்டிக்காக செய்வார். ஸோ நம்மளோட எவ்ரிடே ப்ரேயரில் கண்டிப்பாக KPY Bala அவங்களுக்காகவும் ப்ரே பண்ணிப்போம். Thank you and do subscribe my channel.